தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஒரு வெற்றி. மேற்கு பார்த்த வீடுகள் நிறைய மக்களுக்கு நம்மளுடைய தமிழ் சார்ந்த வாஸ்து உலகை வாஸ்து பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், வாஸ்துப்படி நம்முடைய இல்லம் இருக்க வேண்டும் என்று நினைக்கிற மக்களுக்கு நிறைய மக்களுக்கு சந்தேகம் வரக்கூடியன்னா மேற்கு பார்த்த வீடுகளிலும் தெற்கு பார்த்த வீடுகளிலும் நிறைய சந்தேகங்கள் வரும். அது ஏன் வருது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அந்த வீடுகளில் தான் சில இடங்களில் சில மாற்றங்களில் உடனடியாக ஒரு எதிர்மறை பலன்கள் என்பது எதிரொலிக்கிற ஒரு நிகழ்வாக இருக்கும். இதே கிழக்கு பார்த்த வீடுகள்லையும் வடக்கு பார்த்த வீடுகள்லையும் தவறுகள் என்பது உடனடியாக தெரியாது, மெதுவாக தெரியும், பெரிய அளவில் அது பேசப்படாது. அது இயற்கையாக அந்த இடத்துல துணை செய்கிற விதமாக சில இடங்களில் காலி இடங்களை வைத்திருக்கும். வைத்திருக்கும்னு சொன்னால் ஈசானியும் ஃப்ரீயாக இருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. கிழக்கு பார்த்த வீடுகளையும் வடக்கு பார்த்த வீடுகளையும் ஈசானி எப்பவுமே ஃப்ரீயாக இருக்கும். எப்பவுமே ஈசானி காலி இடம் இருக்க வேணும்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த விதி இயற்கையாகவே பொருந்திவிடும். இதுதான் வடக்கும் கிழக்கும் நம்ம பிரதானப்படுத்துகிற ஒரு நிகழ்வு. இப்போ தெற்கும் மேற்கும் வந்து பிரதானப்படுத்துகிற நிகழ்வுல அவங்க வெற்றி வர முடியாதுன்னா நூறு சதவீதம் வெற்றி பெறும். இப்போ தென்மேற்கு எதிர் எதிர் திசை என்னங்க? வடகிழக்கு எதிர் திசை தென்மேற்கு. இப்போ தென்மேற்கு நம்ம அரெஸ்ட் பண்ணிட்டுன்னு வைங்களேன், தெற்கு பார்த்த வீடுகளும் மேற்கு பார்த்த வீடுகளும் மேற்கு பார்த்த வீடுகளும் நல்ல ஒரு யோகத்தை செய்கிற வீடுகளாகத்தான் நிச்சயமாக இருக்கும். அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அந்த வகையில் மேற்கு பார்த்த வீடுகளில் நீங்கள் பிரதானமாக அமைக்கக்கூடிய விஷயம் படிகள் என்பது மிக மிக முக்கியம். எப்படி தெற்கு பார்த்த வீடுகளில் படிகள் என்பது மிக மிக முக்கியமோ அதே போல மேற்கு பார்த்த வீடுகளும் படிகள் என்பது மிக மிக முக்கியம். படிகள் என்பது அங்கே வந்து ம மனிதர்கள் வாழ்கிற இடம் கிடையாது, நடக்கிற ஒரு பாதை தான். நீங்கள் படிகள் என்பது நம்ம சாலையில் நடக்கிறோம், வீடுகளோட உள்புற பகுதிகளில் ஒரு போயர் அமைப்பில் நம்ம நடக்கிறோம். அங்கே யாருமே படுக்க முடியாது, யாருமே அங்கே உணவு எடுக்கக்கூடிய நிகழ்வு எதுவும் கிடையாது. வாஸ்துல ஒரு மனிதருக்கு வேலை செய்கிற விஷயம், உணவு நீங்கள் எங்கே உண் உண்ணுகிறீர்களோ எங்கு உறங்குகிறீர்களோ உண்டு உறங்கக்கூடிய இடம் தான் இந்த வாஸ்துல பேசக்கூடிய இடம். இப்போ படிகள் என்பது ஒரு பொது பகுதியாக பொது மேடையாக தான் செயல்படும். அப்போ அந்த பொது அந்த விஷயத்தை மேற்கு பார்த்த வீடுகளிலும் தெற்கு பார்த்த வீடுகளிலும் மேற்கு பார்த்த வீடுகளிலும் அந்த நெகட்டிவ் பகுதியை நீங்கள் அரெஸ்ட் பண்ணிடணும். ரோட்டோட கனெக்டிவிட்டியாக இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை இடத்தை நீங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த எதிர்மறை நிகழ்வு என்பது அந்த தென்மேற்கு பெட்ரூமுக்கு படுக்கை அறைக்கு வராது, அது படியோடு நின்றுவிடும். அப்போ படிகளை தென்மேற்கு பகுதியில் அமைக்கும் பொழுது நல்ல மிகப்பெரிய யோகத்தை செய்கிற வீடாக கிழக்கு பார்த்த வீடு என்ன யோகத்தை செய்வோம். ஏன்னா ஏன் கிழக்கு பார்த்த வீடு அந்த வார்த்தையை சொல்கிறேன்னு சொன்னால், மேற்கு பார்த்த வீடுகளுக்கு மேற்கு வாசலுக்கு எதிர்ப்புறத்தில் நிச்சயமாக ஒரு கிழக்கு வாசல் என்பது வேண்டும். அது நேர்புறத்தில் வேண்டும். இடதுபுறம் போகிறது வலதுபுறம் போகிறது அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம். நேரடியாக அது நேருக்கு நேர் ஒரு வாசல் என்பது வேண்டும். அப்போ அந்த வாசல்கள் என்பது சரியான முறையில் இருக்கும் பொழுது வாஸ்து ரீதியாக நல்ல ஒரு யோகத்தை செய்கிற ஒரு நிகழ்வாக அந்த வீடு இருக்கும். அப்போ வாசல் என்பது நேர் நேர் வாசல் ஒன்று கிழக்கு வாசல் என்பது வேண்டும். படிகள் என்பது நேர் எதிர்வரையில் தென்மேற்கு பகுதியில் படிகள் மாடிப்படிகள் என்பது வர வேண்டும். அது வந்து உயர்ந்த அமைப்பில் கட்டிடங்களை கட்டி, தாய்சூர் உயர்ந்த அமைப்பில் கட்டி படிகளை ஒரு வாஸ்து விதிகளுக்கு பொருந்துற அமைப்பில் தென்மேற்கு பள்ளம்னு சொல்லுவாங்க. நம்முடைய வாஸ்து நிபுணர்கள்லாம் தென்மேற்கு படியை போட்டால் பள்ளம் ஆயிரும்னு சொல்லுவாங்க. அந்த பள்ளத்தை நம்ம வந்து பள்ளம் இல்லாமல் எப்படி நிவர்த்தி பண்ணணுமோ அந்த அமைப்பில் அந்த படி ஏற்படும் போது மிகுந்த அற்புதமான ஒரு யோகத்தை செய்கிற மனையாக இருக்கும். நிச்சயமாக நீங்கள் அதை செஞ்சு பார்த்தா தான் தெரியும். மொட்டையா எனக்கு தென்மேற்கு படி ஆகாதுன்னு சொல்றது வந்து தப்பான படியை தென்மேற்கு அமைப்பில் கட்டிட்டா நிச்சயமா நூறு சதவீதம் ஆகாது. அதை நீங்கள் செய்யும் பொழுது நல்ல ஒரு யோகத்தை செய்கிற ஒரு அமைப்பாக இருக்கும். அதே போல தரைத்தளம், இந்த இந்த மேற்கு பார்த்த வீடுகளுக்கு தரைத்தளம் என்பது மிக மிக முக்கியம். தேவையில்லாமல் சாலைக்கு மிகுந்த உயரத்தில் உயர் அமைப்பில் மேற்கு பார்த்த வீடுகளை அமைக்கக்கூடாது. ஒரு லெவல் லெவல் என்பது அதிகபட்சமாக ஒரு ஒன்றரை அடி இரண்டு அடிகளுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். அது முக்கியம். அது முக்கியம். படிகள் என்பது முக்கியம். இந்த தரைத்தளத்தை உயரம் என்பது முக்கியம். இந்த வாசல்கள், நேர்வாசல்கள் சரியான முறையில் அந்த வாசல்கள் என்பது முக்கியம். நான்காவது ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம வந்து காலி இடங்கள் விடுகிறத, இந்த காலி இடம் விடுறத நீங்கள் வந்து வடக்குல எவ்வளோ விடுறீங்களோ கிழக்குல அதுக்கு இணையாக காலி இடம் விடணும். மேற்குல ஒரு ஆறு அடி இந்த படிக்காக விடுறீங்கன்னு சொன்னால் அதே ஆறு அடி வடக்குல கிழக்குல அந்த உட்புகத்திற்கு வாய்ப்புகள் இருந்தால் நிச்சயமாக செய்துவிட வேண்டும். காலி இடம் விடுறோம், இடம் வந்து நம்ம வந்து லட்சக்கணக்கில் நம்ம போட்டு வாங்கியிருக்கிறோம், ஸ்கொயர் ஃபீட் வந்து பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் போட்டு வாங்கியிருக்கோம், காஸ்ட்லி ரேட்டாக இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம மறந்துட்டு நீங்கள் ஒரு சென்ட், நீங்கள் சென்ட் பார்த்தீங்கன்னா தப்பாக சொல்லிட்டேன், சென்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி லட்ச ரூபா போட்டு வாங்கியிருக்கோம், ஐம்பது லட்ச ரூபா போட்டு வாங்கியிருக்கோம், ஒரு கோடி சென்ட் போகுது சென்னை உள்ளூர் புறநகர் பகுதிகளில். இப்போ இதை இதெல்லாம் நீங்கள் மறந்து விட்டு நீங்கள் வந்து இடத்தை அந்த கட்டிடம் கட்டுகிற அமைப்பு வேண்டும் என்று சொன்னால் இன்னொரு மாடி கூட நம்ம கட்டிக்கொள்ளலாம். அதெல்லாம் நீங்கள் அந்த வந்து இடம் அமைப்பு விடுகிற அமைப்பு, சுற்றுப்புற சூழ்நிலையில் இடம் எவ்வளவு விட வேண்டும் அப்படிங்கிற நீங்கள் விதியை கொண்டு வந்து விட்டால் நிச்சயமாக அந்த மேற்கு பார்த்த வீடுகளும் நல்ல யோகத்தை செய்யும். அடுத்ததாக மேற்கு பார்த்த வீடுகளில் செய்யக்கூடிய தவறுகள், அந்த போர்ட்டிகோ அமைப்பு மேற்கு பகுதியில் வடமேற்கு பகுதியில் அமைப்பாங்க. அதனோட வடமேற்கு மேற்கு பகுதியில் உச்ச வாசல் அமைப்பில் வாசல் அமைச்சிருப்பாங்க. அந்த போர்ட்டிகோ பகுதியில் ஒரு கார், ஒரு இன்னோவா கார் நிறுத்துற அளவுக்கு, ஒரு ஸ்விஃப்ட் கார் நிறுத்துற அளவுக்கு, ஒரு இரண்டு டூ வீலர்கள் நிறுத்துற அளவுக்கு அந்த இட அமைப்பு இருக்கும். அந்த இடத்துல என்ன செய்வாங்கன்னா தரைத்தளத்தோடு இணைத்து இருப்பாங்க. அந்த இடத்துல வீட்டோட மொத்த பகுதியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டிலிருந்து ஒரு ஒன் ஒன்னே கால் அடி இறங்கியிருக்கும், அதுலேருந்து ஒன்னே கால் அடி உயரமாக இருக்கும். போர்ட்டிகோ அமைப்பு பார்த்தீங்கன்னா மேல்தளம் வந்து ஒரே லெவலில் போட்டிருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல வடமேற்கு என்பது ஐசிலிங்காக செயல்பட்டாலும் அந்த தரைத்தளம் வந்து வடமேற்கு பகுதி மட்டும் அந்த பர்டிகுலர் உச்சப்பகுதி என்பது இறங்கிவிடும். இப்போ உச்சப்பகுதி இறங்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு யோகத்தை செய்கிற நிகழ்வு என்பது நூறு சதவீதம் இருக்காது. இப்போ இந்த இடத்துல கட்டிடத்தோட போர்ட்டிகோ அமைப்பாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உயரம் என்பது மிக மிக முக்கியம். இல்லை நான் போர்ட்டிகோ போடவில்லை, நான் வடக்குல காலி இடம் விட்டுருக்கேன், கேன்டிலிவரில் போட்டுறேன் அல்லது சீட் போட்டுறேன், மெட்டல் சீட் போட்டுறேன் அப்படின்னு சொன்னால் தாராளமாக நீங்கள் வந்து பத்து அடி பதினோரு அடி காலி இடம் விடுறீங்கன்னா தாராளமாக நூறு சதவீதம் நீங்கள் விட்டுக்கொண்டு அந்த இல்லத்தை அமைத்துக் கொள்ளும் போது அது நல்ல ஒரு யோகத்தை வடக்கு வாதையில் நீங்கள் வைத்துக்கொண்டு கட்டும் பொழுது நல்ல ஒரு யோகத்தை செய்கிற வீடாக இருக்கும். அப்போ மேற்கு பார்த்த வீடுகளில் இதெல்லாம் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். போர்ட்டிகோ அமைப்பை கவனத்தில் கொள்ள வேண்டும், படி அமைப்பை கவனத்தில் கொள்ள வேண்டும், தரைத்தளம் என்பது கவனத்தில் கொள்ளணும். நீங்கள் மேற்கு பார்த்த வீடுகளில் சாலைக்கு சாலையை விட உங்கள் வீடு இறங்கி இருந்தால் கூட நூறு சதவீதம் தவறு கிடையாது. அந்த இறங்குவது வந்து இப்போ இறங்காது. நம்ம ஒரு ப இருபது இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு ஏதாவது ஒரு காரணமாக இந்த சாலையை உயர்த்தும் பொழுது அந்த வீடு இறங்கி விடுங்கிற ஒரு பயத்தில் இன்றைக்கு நாளைக்கு ஒரு பத்து வருடம் கழித்து நடக்கிற நிகழ்வு இன்றைக்கே உயரப்படுத்தி ஒரு நல்ல ஒரு வாஸ்து வழியாக யோகத்தை செய்கிற வீட்டா வீடாக இல்லாமல் மாற்றி விடுவார்கள். இதில் வந்து கவனம் தேவை. பத்து வருடம் கழித்து நடக்கும்போது நம்ம பார்த்துக்கலாம், என்ன செய்ய முடியுமோ செஞ்சு செய்து கொள்ளலாம் என்று தான் சொல்வேன். மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.